படத்துக்கு தேட்டர் கிடைக்கலன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ எனக்கு தெரியும் எப்படி
இல்லை சார், நைட்டு வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டு தான் சார்.
சார்? அது எப்பவுமே எந்த படமாக இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து தான் அப்புறம் ரிலீஸ் ஆகும். அது வந்து அதுக்காக ரீரிலீஸ் பண்ணதுனால தான் வருது அப்படின்னா, ரீரிலீஸ் பண்ணுறது வந்து கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நாம யார்? அந்த ப்ரொடியூசர் இஷ்டப்படுறாரு, அந்த டைரக்டர், அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்குறாங்க, இல்லைன்னா அந்த தேட்டர் ஓனர்ஸ் வந்து வாங்குறாங்க, போடுறாங்க. அந்த வியாபாரம் தானே அது. அந்த வியாபாரத்தில் நம்மளது முன்னு நிற்கணும்னா நம்ம படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நம்ம படம் இன்னும் தேட்டர்ஸ் ஜாஸ்தி. இப்போ இந்த செகண்ட் வீக் ரத்னம் வந்து நிறைய தேட்டர்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா? படம் நல்லா இருக்குன்னு டாக்குன்னு வந்ததுன்னா அது வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆக சான்சஸ் இருக்குது. அவ்வளோதான். அது வந்து ஏன்னா பார்த்த படத்தையே ரொம்ப ரொம்ப நாள் இருக்காது, ஒரு வாரம் 2 வாரம் தான் போகும். பட் இப்போ ரத்னமெல்லாம் நல்லா இருந்ததுன்னா அது மாதிரி கலெக்ட் பண்ண போது உங்களுக்கு கேபிஎஸ் இருக்குது லாபம்.
சார், சின்ன சின்ன பட்ஜெட்லாம் படம் வந்து சக்ஸஸ் ஆகுது சார்.
சார், உங்க பில்லா படம் வந்து இந்த மே 1 வந்து ரிலீஸ் சார்.
சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகுது. உங்களுடைய கருத்து என்ன? சின்ன ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு.
ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் எப்பயுமே சக்ஸஸ் ஆகிருக்கு. அதாவது ஒரு பர்சன்டேஜ் தான், இல்லை ஒரு 5% ஆஃப் எப்பவுமே சக்ஸஸ் ஆனதுனால தான் நாங்கள்லாம் இன்றைக்கி இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ எல்லாருமே இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் நீங்கள் யார் விஜய் பற்றி பேசுகிறீங்களா, அஜித்தை பற்றி பேசுகிறீங்களா, ரஜினி சார், கமல் சார், யாரை பற்றி பேசினாலும் அவங்கெல்லாம் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிமில் நடித்து அது ஹிட் ஆனதுனால தானே வந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ வெற்றி படங்களும் வெற்றி டைரக்டர்ஸும் வெற்றி ஹீரோஸும் வெற்றி ப்ரொடியூசர்ஸும் வந்திருக்காங்கன்னா எல்லாமே சின்ன பட்ஜெட்டில் ஹிட் ஆகி தான் வந்திருக்காங்க. எடுத்த உடனே அவங்க 500 கோடியில் படம் யாருமே பண்ண முடியாது. அப்படி பண்ணவங்க ஒருத்தர் 2 பேர் இருப்பாங்க, அது வேறு விஷயம். அதெல்லாம் ஹிட் ஆகாது. அது ஹிட் ஆகிறதெல்லாம் எப்பவுமே சின்ன படங்கள் தான். என்னுடைய புரியாத புதிர் சேரன் மண்ணின் ஹிட் ஆனதுனால தான் என்னை ஒரு டைரக்டராக அங்கீகரித்து என்னை மக்கள் இங்கே உட்கார வச்சுருக்காங்க இல்லையா? எப்பவுமே ஹிட் ஆகும். அது ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு. இன்றைக்கி வந்து சினிமா வந்து ஓடிடியை நம்பி ரொம்ப இருந்தோம். இப்போ ஓடிடிலெல்லாம் ஓடிடி சேட்டலைட்லாம் விலை கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்க. அதுதான் ஏன்னு புரியல. அதனால் கொஞ்சம் டல்லாக இருக்குது. பட் மறுபடியும் இம்ப்ரூவ் ஆகும். ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க ஹிட் லிஸ்ட்டு கூட நல்ல டாக் இருக்குது. இந்த பார்த்தவங்களாம் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. பட் அது தேட்டருக்கு வந்து ரிலீஸ் ஆகி அது ஓடினதுக்கப்புறம் தான் அது ஹிட்டு படம். அது வரைக்கும் ஹிட் லிஸ்ட்டுன்ற பேருன்ற படம் தான் ஹிட் ஆச்சுன்னா.